அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் தொடங்கிய இருபத்தி நாலு மணி நேரம் செக் பாயிண்ட், கொத்து கொத்தாக சிக்கும் வெளிநாட்டவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் தலைமறைவு, அதிர்ச்சி தகவல் வெளியிட்ட உள்துறை அமைச்சகம். அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வளைகுடா நாடுகளுக்கு செல்ல தடை, ஃபிங்கர் வைக்கப்பட்டால் பெரும் ஆபத்து, இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் உள்ள ஆறு கவர்னர்களிலும் நேற்று காலை மூணு மணிக்கு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வரும் தீவிரமான செக்கிங்கில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமார் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வீடியோவாக வெளியிட்டுள்ளது. இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. ஒரு ஏரியாவை கூட விடலைங்க. அனைத்து ஏரியாக்களிலும் சந்து புந்துன்னு விடாம கடுமையான செக்கிங் இன்னமும் தொடர்ந்து நடந்துதான் இருக்கு. குவைத் அரசு பொது மன்னிப்பை மூன்று மாதங்கள் வரை அறிவித்தது. மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து ஜூன் பதினேழாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இவ்வளவு சலுகை அளிக்கப்பட்ட பின்பும் நான் பொது மன்னிப்பை பயன்படுத்தி விசாவை ரினியூவல் செய்து கொண்டு வேலை செய்வேன் அல்லது குவைத்தை விட்டு வெளியாகி புது விசால ரிட்டர்ன் குவைத்துக்கு வருவேன்னு இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்தால் குவைத் அரசுக்கு எவ்வளவு கடுப்பாக இருக்கும். இங்கே நம்ம ஆளுங்க சில பேர் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. குவைத்திகளிடையே ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் இருக்குங்க, இந்த ஜேன் அன ஜேன், இந்த மூசேன் அன வாஜித் மூசேன். குவைத்தி வீடுகளில் வேலை செய்கிறவங்க இந்த டைலாகை அடிக்கடி கேட்டிருப்பாங்க. சில வெளிநாட்டவர்கள் செய்கிற தப்பால மொத்த வெளிநாட்டவர்களும் கெட்ட பேர். இப்போ இக்காமா இல்லாமல் பிடிபட்டால் என்ன மாதிரி தண்டனைனா, குவைத்துக்கு மறுபடியும் புது விசால வரவே முடியாது, அவ்வளோதான், குவைத்தை மறந்துட வேண்டியதுதான். அதுபோல மற்ற வளைகுடா நாடுகளான Saudi, Dubai, Oman, Bahrain, Qatar ஆகிய அரபு நாடுகளுக்கு அஞ்சு வருஷம் போக முடியாதுன்னு குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஜஹரா கவர்னர்ல மட்டும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஜெலீப் ஹேதான் ஃபர்வானியால நூத்தி எழுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அகமதி கவர்னர்ல ஐம்பத்தஞ்சு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவல்லி, சால்மியா, மைதான் ஹவல்லி, ஜாப்ரியாவில் எழுபத்தி ஆறு பேருன்னு மொத்தமாக நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் விசா வயலேஷன் செய்ததாக கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா நான்கு நாட்களுக்குள் நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, எண்பத்தஞ்சாயிரம் வெளிநாட்டவர்கள் இன்னமும் விசா இல்லாமல் குவைத்தில் வசித்து வருகிறார்கள். இந்த எண்பத்தஞ்சாயிரம் வெளிநாட்டவர்களும் கைது செய்து நாடு கடத்தாதவரை குவைத்தின் பாதுகாப்பு படையின் தீவிர செக்கிங் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இனிமேல் தாங்க தெரியும் குவைத்துடைய இன்னொரு முகத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது விசா இல்லாதவங்க பொது மன்னிப்பை பயன்படுத்தி போயிருந்தா பிரச்சனை கிடையாது. நீங்கள் மாட்டினீங்கன்னா அவ்வளோதாங்க, குவைத்துக்கு இனிமேட்டு வரவே முடியாது. அப்புறம் மற்ற வளைகுடா நாடுகளுக்கு அஞ்சு வருஷம் போக முடியாது, ஃபுல்லாக பேன் பண்ணிடுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இனிமேல் தான் குவைத்துடைய ஆட்டம் ஆரம்பம். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல P C C medical stamping, Sri Lankan visa இதுவும் எடுத்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை முப்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நாற்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
குவைத் டு கொச்சின் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி மூணு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தெட்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு ஃப்ளைட் டிக்கெட்லாம் ரொம்ப கம்மியாகுதுங்க. அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ஜூலை இந்த பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மாதிரி டேட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தொம்போது கேடிக்கெலாம் டிக்கெட் கிடைக்குது குவைத் டு சென்னை. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூற்றி பதினாலு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஓரு தினார் நூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.